Praise Lord. எபிரெயர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்விலே பொருளாசை இல்லாமல் நாம இருக்கிறவைகள் நமக்கு இருக்கிறவைகள் போதும் என்கிற ஒரு மனநிலையோடு வாழ வேண்டும் என்று வேதம் சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்விலே இந்த நாளுக்கான தேவைகளை சந்தித்த தேவன் வரும் நாட்களிலும் காலங்களிலும் நம்மை நடத்துவார். நமக்கு தேவையானவற்றை அவர் சந்திப்பார் என்பதிலே முதலாவது நாம் தைரியம் கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு சகாயர் என்பதிலே நாம் முழு விசுவாசம் கொண்டு இந்த பூமியிலே எந்த ஒரு பொருளாசையும் இல்லாமல் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு பிராமிஸ் பண்ணி இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நமக்கு வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். Praise Lord. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் எந்த நிலையிலும் நம்மை விட்டு விலகுவதே இல்லை என்பதிலே நாம் எப்பொழுதுமே விசுவாசத்தோடு காணப்பட வேண்டும். பிரியமான தேவஜனமே, அநேக பேருடைய இருதயத்தின் நினைவுகள் இதுவாக தான் இருக்கும். இந்த நாளிலே நான் பலத்தோடு இருக்கிறேன், என்னுடைய முதுமையான நாட்களிலே நான் என்ன செய்வேன் என்கிற கவலையோடு அவர்கள் இந்த பண ஆசையினால் ஒவ்வொரு நாளும் இந்த பூமியிலே அவர்கள் மிகவும் பிரயாசத்தோடு ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையிலே விசுவாசம் கொள்ளுவதும் இல்லை, தைரியம் கொள்ளுவதும் இல்லை. பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதுமே ஒரு காரியத்தை நம்முடைய நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாலிப நாட்கள் முதுமைக்குள்ளாக கடந்து செல்லலாம். நம்முடைய வாழ்விலே நமக்கு முதுமைகள் வரலாம். ஆனால் தேவன் இந்த நாளிலே எப்படி வல்லமையோடு நம்மை நடத்துகிறாரோ இதே வல்லமையோடு முதுமையான நமக்கு முதுமையான நாட்களிலும் அவர் நம்மை நடத்துவார் என்பதிலே நாம் எப்பொழுதுமே ஒரு தைரியம் கொள்ள வேண்டும். அதுபோல நம்முடைய தலைமுறை தலைமுறையாக கர்த்தர் இதே கிருபையோடு இதே வல்லமையோடு நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார் என்பதை நான் நாம் எப்பொழுதுமே நினைவில் கொள்ள வேண்டும். அநேக பேர் தங்களுடைய வாலிப நாட்களிலே தங்களுடைய முதுமையான நாட்களை எண்ணி மிகவும் பிரயாசப்பட்டு இந்த உலக வாழ்விற்குள்ளாக சிக்கிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் நாம் தேவனுடைய வார்த்தையிலே தைரியம் கொண்டு தேவனுக்காக வாழ்கின்ற பொழுது, ஆமென், அல்லேலூயா, நம்மை எல்லா காரியத்திலும் உயர்த்தக்கூடியவராக, நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை ஐஸ்வர்யங்களை நமக்கு எளிதாக தரக்கூடியவராக நம்முடைய தேவன் நம்மோடு இருக்கிறார். முதலாவது நாம் தைரியத்தோடு இருக்க வேண்டும். நம்மை விட்டு எப்பொழுதுமே அவர் விலகுவது இல்லை, நம்மை கைவிடுவதில்லை என்பதிலே நாம் முழு தைரியம் கொள்ள வேண்டும். அப்படி நாம் இருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை எல்லா காரியங்களிலும் ஆசீர்வாதத்தோடு நமக்கு தேவையானவற்றை எல்லாவற்றையும் தந்து நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறார். நாம் இந்த பூமியிலே பொருளாசை கொள்ளாமல், ஆமென், ஹல்லேலூயா, தேவ சித்தத்தின்படி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தேவ வார்த்தையிலே தைரியம் கொண்டு முழு விசுவாசம் கொண்டு நாம் நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தேவையானவற்றை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆசீர்வதித்து தருவார். அது போதும் என்கிற ஒரு மனநிலையோடு, ஆமென், அல்லேலூயா, பொறுமையோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று வேத வார்த்தை மூலமாக நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமான தேவச்சனமே, நம்முடைய வாழ்விலே போதும் என்கிற ஒரு மனநிலை நமக்குள்ளாக வர வேண்டும். கர்த்தர் எப்பொழுதுமே நம்மை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஒரு தைரியம், விசுவாசம் ஒவ்வொருவருக்குள்ளாகவும் இருக்கட்டும். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துவார். ஒவ்வொரு காரியத்திலும் ஆசீர்வாதத்தோடு உங்களை நடத்துவார். இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எங்களை அளவில்லாமல் நேசிக்கின்ற பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த நேரத்திலும் அப்பா எங் நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின்படியாக நடக்கும்படியான நல்ல ஞானத்தை கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். எங்களை முழுமையாக உம்முடைய கையில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நிமிடம் வரையில் உம்முடைய சிறகடின் கீழாக எங்களை மூடி மறைத்து கண்மணியை போல பாதுகாத்த உம்முடைய மேலான தயவிற்காக இரக்கங்களுக்காக நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நிலையிலும் நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்கிற வார்த்தையிலே முழு விசுவாசம் கொண்டு தைரியம் கொண்டு ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும்படியான கிருபைகளை எங்களுக்கு நீர் தாரும். நல்ல ஞானத்தை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தாவே, எந்த நிலையிலும் இந்த உலக காரியங்களுக்குள்ளாக நாங்கள் சிக்கி ஆண்டவரே பொருள் ஆசையினாலும் பண ஆசையினாலும் கர்த்தாவே உம்மை விட்டு நாங்கள் விலகி நடக்காத படிக்கு இந்த பூமியிலே ஆண்டவரே உம்முடைய சித்தம் என்னவோ அதை நிறைவேற்றி முடிக்கும்படியான நல்ல ஞானங்களை எங்களுக்கு நீர் தாரும். கர்த்தர் தாமே எங்களை அப்பா பலப்படுத்தும். இந்த நேரத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு காரியத்திலும் ஏற்ற நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்து ஆண்டவரே அதிக ஞானத்தோடு அப்பா அந்த பூமியிலே நீர் நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாம் இந்த நேரத்தில் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.